ரெண்டு விளைவுகள் உண்டாகும் அதுல முதலாவது தான் இந்த உண்மை விடயங்களை விட்டும் ஆகுவாண விடயங்களும் நிலைமைக்குரிய சகோதரர்களே நண்பர்களே உழைப்பு வாரத்துக்கு ஒரு ஒரு முப்பது அல்லது இருபது அல்லது நாற்பது வருடங்களுக்கு முன்னால யோசிச்சு பாருங்க இந்த நிலைமையில இந்த உம்மத் சரி உழைப்பு நூத்துக்கு நூறு விடப்பட்டு சகோதரர்களே நண்பர்களே எங்களுக்கு தெரியும் இஸ்லாமிய நாடுகள் தான் ஆனாலும் டாக்டர் அப்துல்லா கிட்ட கேட்டால் ஸ்ரீலங்கா அவர் படிக்கக்கூடிய நேரத்தில் கலப்பாவோட சுண்ணத்தான உடுப்போட தாடியோட இருந்த ஒரே ஒரு ஆள் அவர்தான் பகிரங்கமாக அதுவும் அனுமதி கொடுக்கப்பட்டது என்பதன் காரணமாக சுண்ணத்தின் காரணமாக நாடு இஸ்லாம் இருக்கலாம் ஆனா இஸ்லாம் இல்லாம இருக்கலாம் விடயங்கள் மறக்கடிக்கப்பட்ட நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க இப்ப ஸ்ரீலங்காக்கு ஜமாத்துகள் வந்திருக்கிறாங்க நீங்க பேச்சு அவங்களோட பேசி பாருங்க டூ தௌசண்ட் டென்ல வேர்ல்ட் கப் சவுத் ஆப்பிரிக்கால நடந்துச்சு இந்த நேரத்தில் அங்க ஜமியத்தில் உலமா வரக்கூடிய பொரினர்ஸுக்கு முஸ்லிம்களுக்கு அலாலான சாப்பாடு தொழுகைக்கு எல்லாத்துக்கும் ஏற்பாடு செஞ்சா டியூனிசியா நைன்டி ஃபைவ் பர்சன்ட் மேல முஸ்லிம் டியூனிசியா 2 3% தான் নন মুসলিমs انا 2 தான் 97% வந்த அந்த மக்கள் போற நேரத்துல சொன்னது என்ன தெரியுமா இந்த குரான்களை பிரதிகளை கொஞ்சம் எங்களுக்கு தரையிலுமா ஏன் there is no easy access for us எங்களுக்கு குரான்களை நேசா எடுத்து கொளையறாங்க என்ன Zaytuna என்ற யூனிவர்சிட்டி இருந்த நாடு உலகத்தில் ஆரம்ப கட்டங்கள் அந்த ஜெய்சூனா யூனிவர்சிட்டியில இருந்து முழு உலகத்துக்கும் ஒலமாக்கல் அனுப்பினாங்க ஆனா இப்ப போயிட்டு கேளுங்க ஒலமாக்கல் இல்லாத ஒரு நாடாக மாறப்பட்டு எந்த உண்மை உழைப்ப விட்டுடுவாங்களோ குரான் இல்லாத நிலைமை கனிமவ மறந்த நிலைமை அர்ஜென்டினாக்கு ஜமாத் பேசி பாருங்க முஸ்லிம்கள் கேட்டா நாங்க பரம்பரை அரபிகள் கிட்ட இருந்து வந்திருக்கிறோம் அரபிகள் தெரியாம இருக்கிறாங்க வீட்டுக்குள்ள வரக்குள்ள அவங்களுக்கு குடுக்கறதே அவங்களுக்கு குடுக்கறதே அல்கோஹால தான் குடுக்கறான் கருவ சாதாரணமாக பண்டிகை சாப்பிடுவாங்க இப்போ வீடு ஹராம் ஹலால் அழகா தெரியாத நிலைமைக்கு உண்மைய கூடிய சகோதரர்களே நண்பர்களே நைன்டின் நைன்டி சிக்ஸ் அத்தன்டு ஜமாஸ் போது ரஷ்யாக்கு வந்த என்ன தெரியுமா சொன்னாங்க எங்க அதிகமான நேரங்கள் போற்றி முஸ்லிம்களுக்கு களிமாவ படிச்சு குடுத்து ஏன் முஸ்லிம்கள் களிமாவம் மறந்துட்டான் உழைப்பு விடுபடுமோ உம்மத் பரலான விடயங்கள் இருந்து மறக்கடிக்கப்பட்ட நிலைமைக்கு தள்ளப்படுவோம் அதே மாதிரி தான் நண்பர்களே சகோதரர்களின் உழைப்பு விடுபடுமோ ரெண்டாவது எங்களுக்கு நடக்கக்கூடிய பெரிய வீழ்ச்சி என்னண்டா பாத்திலுக்கு முன்னால மீண்டு பிடிக்கக்கூடிய தாக்கத் இந்த உம்மத்துக்கு இல்லாமல் மேலோங்கும் இந்த உம்மத்துடைய ஹக்கள் இருந்தாலும் கீழ் ஏன் இன்று பிடிக்கக்கூடிய தாக்கத்து இல்லாம பேசும் ஏன் தாமஸ்குடைய உழைப்பு இல்லாததின் காரணமாக ஒரு காலம் பேர் சகோதரர்களே நண்பர்களே முன்னூத்தி பதிமூணு பேர் ஆயிரம் பேருக்கு எதிராக யுத்தம் செய்வார் மிலிட பவர் இருக்கல்ல எக்கனாமிக்கல் பவர் இருக்கல்ல மேன் பவர் இருக்க பதிலுடைய யுத்தம் நடந்தது ரெண்டரை மனுஷாலம் தான் அக்கக்கும் பாட்டிலுக்கும் முடிவு செய்யற யுத்தம் ரெண்டரை மணிக்கு ஆளும் ஆனா சஹாபாக்களிட நபிய அவங்களோட இபாஜத் மூலு இரவும் இரு சாபாக்கள் வந்து சொல்றாங்க யாரும் சொல்ல போதும் யாரும் சொல்ல அழுந்தது அல்லாஹ வெற்றியை தருவான் அல்லாஹ் குரானில் சொல்றான்

ஈமான் அப்படியே கீழே பேசிது. எனவே பர்லான விடயங்கள் தெரியாத நிலைமைக்கு தள்ளப்படும். ஹராம் ஹலால் ஒண்ணுமே தெரியா. போலண்டுக்கு டாக்டர் ஃபயாஸ்ங்கட வெகுவரதனி. சரிதான நான் போலண்டுக்கு படிக்க போன நேரத்துல அங்க மக்கள் சர்வ சாதாரணமாக முஸ்லிம்கள் பந்தியறிச்சு சாப்பிட்டு கொண்டிருந்தாங்க. இது 60s அல்ல இது 80sல. 80sல நடந்தது. மிங்கிங் சர்வ சாதாரணமாக ஆல்கஹால் சாதாரண முஸ்லிம்களுக்கு ஆனால் அலமது இல்லா சொம் அலமது இப்ப உழைப்பு ஒவ்வொரு இடங்கள்ல ஆரம்பிக்கப்பட்டு எப்ப உழைப்பு ஆமாக நடக்குதோ மக்கள் ஹராம் ஹலால் பேண்டதுக்கு ஆரம்பிக்கிறாங்க அமல் இபாதத்தின் பக்கம் சாஞ்சி கொண்டு போறாங்க எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே எப்ப இந்த உம்மத் எதன் காரணமாக ஹைருல் உம்மா என்று சொல்லப்பட்டோ இந்த உம்மத்துடைய சமாதியத்தை எந்த உழைப்புல அல்ல வச்சிருக்கிறானோ இந்த நஷ்டத்துல நஷ்டத்திலிருந்து பாதுகாக்கிறதுக்கு எந்த உழைப்பு நிபந்தனையா அல்ல போட்டானோ அதிலிருந்து நாங்க உம்மத் நாளுக்கு நாள் நஷ்டத்துல தான் வரும் கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே எவ்வளவு பெரிய பசாத் நபியவங்க மௌத்தாகிறாங்க அந்த நேரத்தில் ஒரு கூட்டம் முர்த்ததாக இருந்து வெளியே போகுது இன்னொரு கூட்டம் அவங்க என்ன சொல்றாங்க நாங்க சொல்லுவோம் கசாத்தரமாட்டோம் என்று சொல்றாங்க

எல்லாம் மௌத்தாகி நபியுடைய மனைவி மாறுகல அவங்கள ஜனாதவ கொண்டு போறதுக்கு யாரும் இல்லாம எடுத்து கொண்டு போனாலும் இந்த ஜமாத்தன் இப்ப மாட்டன் ஜமாத் போகதான் தான் என்பதான் ஏன் எல்லாம் வெளியாகிறது தான் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே ரபுல் ஆலமின் அந்த ஜமாத் வெளியாகது அந்த பொய் நபியுடைய பிரச்சனை அல்லா இல்லாம அல்லாஹ் தோல்வடிக்க வைக்கிறான் அல்ல ஜக்காடு சொல்றவங்க அல்ல முழு நிலைமையும் அல்லா மாச வைக்கிறான் தனியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே எனவே ஆலமீன் இந்த உம்மத்துக்கு அல்ல வெற்றியை வச்சிருக்கிறது இந்த தாவத்து உழைப்புல தான்